வணக்கம். இது பிரான்சிலிருந்து ஒலிபரப்பாகும் TRT தமிழொலியின் காலை ஒலிபரப்பான வணக்கம் தமிழொலியின் நிறைவாக வழமை போல் இன்றும் தொடர்கின்றது. TRT தமிழொலியின் முதன்மை செய்திகள். முதன்மை செய்திகளுக்கான அனுசரணை வழங்குகின்றார்கள் பிரான்சில் உள்ள விடி கேஷ் அண்ட் கரி, விடி சூப்பர் ஸ்டோர் நிறுவனத்தினர். இலங்கையில் சமத்துவம், உண்மை மற்றும் நீதிக்கான முயற்சிகளை ஆதரிப்பது குறித்து பிரிட்டிஷ் அரசாங்கம் அர்ப்பணிப்புடன் இருப்பதாக பிரதமர் ஹெர் ஸ்டாமர் தெரிவித்திருக்கிறார். பிரதமர் அலுவலகத்தில் இடம்பெற்ற பொங்கல் விழாவில் கலந்து கொண்டு உரையாற்றுகையிலே அவர் இதனை தெரிவித்திருக்கிறார். கடவுச்சீட்டை நீதிமன்றில் ஒப்படைக்குமாறும் நீதிமன்ற அனுமதி பெற்றே வெளிநாடு செல்ல முடியும் என்று அனுராதபுர மேல் நீதிமன்றம் கட்டளை பிறப்பித்துள்ளதாக ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் வன்னி மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினரும் டெலோ அமைப்பின் தலைவரான செல்வம் அடைக்கலநாதன் தெரிவித்திருக்கிறார். அனுராதபுரம் நீதிமன்றத்தால் வழக்கொன்று தொடர்பில் பிடியாணை பிறப்பிக்கப்பட்ட நிலையில் நேற்று நீதிமன்றத்துக்கு சென்று வந்த பின்னரே அவர் இதனை தெரிவித்திருக்கிறார். நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ஜுனா அனுராதபுரம் நீதிமன்றத்தில் நகர்த்தல் பத்திரம் ஒன்றை தாக்கல் செய்திருக்கிறார். அவரை கைது செய்வதற்கான உத்தரவை அனுராதபுர நீதிமன்றம் நேற்று பிறப்பித்திருந்தது. அம்பாறை மாவட்டம் பெரிய நீலாவணை பகுதியில் புதிதாக அமைக்கப்பட்டுள்ள மதுபான சாலைக்கு எதிர்ப்பு தெரிவித்து நேற்றைய தினம் சிவில் அமைப்புகளின் பிரதிகள் மற்றும் பொதுமக்கள் இணைந்து விளக்குமாறினை ஏந்தி நூதனமான முறையில் போராட்டம் ஒன்றை முன்னெடுத்திருந்தார்கள். Baticalow மாவட்டத்தின் கல்குடா வலய சைவ குருமார் சங்கத்தினால் ஊடக சந்திப்பொன்று வாழைச்சேனையில் நடத்தப்பட்டது. வடக்கு மாகாண நாடாளுமன்ற உறுப்பினர் வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் இந்து சமயத்தையும் இந்து சமயத்தை பின்பற்றுவோர்களையும் இந்து சமய மக்கள் பூசுகின்ற திருநீற்றை பற்றியும் தேவையற்ற வார்த்தைகளை முகநூலில் பதிவிட்டமையை கண்டித்து அவருக்கு எதிராக இந்து சமய கலாச்சார அமைச்சு மற்றும் நாட்டின் ஜனாதிபதி ஆகியோர்கள் சட்ட நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும், அவ்வாறு அல்லாத பட்சத்தில் நியாயம் வேண்டி தாங்கள் வீதியில் இறங்கி ராமநாதன் அர்ச்சுனாவுக்கு எதிராக போராடப் போவதாகவும் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்தார்கள். சர்வதேச நாணய நிதியத்துடனான ஒப்பந்தத்தை மறு பரிசீலனை செய்ய அரசாங்கம் திட்டமிட்டுள்ளதாக நிதி பிரதி அமைச்சர் ஹர்சன சூரியபெரும தெரிவித்திருக்கிறார். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச தமது உத்தியோர்வ இல்லத்திலிருந்து எந்த சந்தர்ப்பத்திலும் வெளியேறுவதற்கு தயாராக இருப்பதாக நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச நேற்று சபையில் தெரிவித்தார். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச உத்தியோர்வ இல்லத்திலிருந்து வெளியேறினால் அவருக்கு 10 வீடுகளை வாங்கி கொடுக்கும் அளவுக்கு மக்கள் ஆதரவு வழங்குவார்கள் என்று பாராளுமன்ற உறுப்பினர் சாமர சம்பத் தசநாயக்காவும் நேற்று பாராளுமன்றத்தில் இதனை தெரிவித்தார்.
வரி செலுத்துவோர் மீதான நிதி சுமை குறித்த பொது விவாதத்தின் மூலம் முன்னாள் ஜனாதிபதிகளுக்கு ஆடம்பர வீடுகளை வழங்குவதற்கு அரசினால் மேற்கொள்ளப்பட்ட கணிசமான செலவுகள் குறித்து ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா வெளிச்சம் போட்டு காட்டியிருக்கிறார். பாராளுமன்ற இணையதளத்தில் விஞ்ஞானம் மற்றும் தொழில்நுட்ப அமைச்சர் கிரிஷாந்த அபேசேனாவின் பேரில் உள்ளடக்கப்பட்டிருந்த பேராசிரியர் என்ற பட்டம் நீக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. Baticalow வந்தாறுமூலையில் அமைந்துள்ள கிழக்கு பல்கலைக்கழகத்தின் பதில் துணைவேந்தராக கலாநிதி பிரபாகரன் பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழுவினால் நியமிக்கப்பட்டிருக்கிறார். இவரது நியமனத்துடன் இலங்கையில் பதில் துணைவேந்தர்களுடன் இயங்கும் பல்கலைக்கழகங்களின் எண்ணிக்கை 4ஆக மாறியிருக்கிறது. எதிர்வரும் ஏப்ரல் மாதம் 340 உள்ளூராட்சி சபைகளுக்கான தேர்தல்கள் நடத்தப்படலாம். எந்த வகையிலும் உள்ளூராட்சி சபை தேர்தல்களை பிற்போட முடியாது. சகல தரப்பினரதும் இணக்கத்தின்படி நீதிமன்ற உத்தரவு பெறப்பட்டுள்ளதாக பெவரல் அமைப்பின் நிறைவேற்று பணிப்பாளர் ரோஹன ஹெட்டியாராய்ச்சி தெரிவித்திருக்கிறார். எதிர்வரும் உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் Colombo மாவட்டத்தில் Sri Lanka முஸ்லிம் காங்கிரஸ் மரச்சின்னத்தில் தனித்து போட்டியிடுவதாக தர்சலாம் தலைமையகத்தில் நடைபெற்ற கட்சியின் Colombo மாவட்ட மத்திய குழு கூட்டத்தில் ஏகமனதாக தீர்மானிக்கப்பட்டுள்ளது. இலங்கையில் உள்ள 10 வங்கிகளின் தேசிய நீண்டகால மதிப்பீடுகளை ஃபிட்ச் ரேட்டிங்ஸ் தரமுயர்த்தியிருக்கிறது. ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் விமான சேவை நிறுவனத்துக்கான எதிர்கால நடவடிக்கைகளுக்கு தனியார் துறை முதலீடுகள் தேவையா என்பது குறித்து ஆய்வு நடத்துமாறு புதிதாக நியமிக்கப்பட்ட இயக்குநர்கள் குழுவிடம் பணிப்புரை விடுத்துள்ளதாக நிதி பிரதியமைச்சர் தெரிவித்திருக்கிறார். கொலன்னாவ மீதொட்டமுல்ல குப்பைமேட்டுக்கு அருகில் உள்ள 24 அனுமதியற்ற வீடுகளில் வசிப்பவர்களை நீதிமன்ற உத்தரவுக்கு அமைய நகர அபிவிருத்தி அதிகார சபை நேற்று வெளியேற்றுகின்ற நடவடிக்கையை மேற்கொண்டிருந்தது. மாளிகாவத்தை வீட்டு தொகுதிக்கு சொந்தமான வாகன தரிப்பிடம் தனியார் ஒருவருக்கு குத்தகைக்கு வழங்கப்பட்டுள்ளது. அத்துடன் அந்த இடத்தில் களஞ்சிய சாலை ஒன்று அமைக்கப்பட்டு வருகிறது. ஆகவே இது தொடர்பில் அரசாங்கம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று எதிர்க்கட்சி உறுப்பினர் முஜிபுர் ரஹ்மான் பாராளுமன்றத்தில் வேண்டுகோள் விடுத்தார். மன்னார் மாவட்ட செயலாளருக்கு எனது உத்தியோர்வ முத்திரை பதித்து அனுப்பிய கடிதத்தை மாவட்ட செயலகம் ஏற்றுக்கொள்ளாது திருப்பி அனுப்பியுள்ளது. இது தொடர்பில் தேடி பார்த்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று எதிர்க்கட்சி உறுப்பினர் நிசாம் காரியப்பர் நேற்று பாராளுமன்றத்தில் வேண்டுகோள் விடுத்தார். அடுத்த சில மாதங்களுக்குள் 200 மில்லியன் தேங்காய்களை இறக்குமதி செய்ய அனுமதிக்குமாறு இலங்கை தென்னை கைத்தொழில் சபை அரசாங்கத்திடம் கோரிக்கை விடுத்துள்ளது. கட்டாய சோதனை என்று அடையாளம் காணப்பட்ட சுமார் 323 கொள்கலன்கள் முறையான சோதனையின்றி விடுவிக்க அனுமதிக்கப்பட்டுள்ளதாக சுங்க தொழிற்சங்க கூட்டமைப்பு தெரிவித்துள்ளது. இலங்கையில் அண்மை காலங்களில் இடம்பெற்ற குற்றங்கள் மற்றும் துப்பாக்கிச்சூட்டு சம்பவங்கள் தொடர்பில் சந்தேகத்தின் பேரில் பாதுகாப்பு தரப்பைச் சேர்ந்த பலர் கைது செய்யப்பட்டுள்ளதாக பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்திருக்கிறார். Colombo நகரை சுற்றியுள்ள பகுதிகளில் போக்குவரத்து போலீசாரினால் பொருத்தப்பட்டுள்ள சிசிடிவி கேமராக்களில் 12,918 போக்குவரத்து விதிமுறைகள் மீறல்கள் பதிவாகியுள்ளன.
காய்ச்சல் காரணமாக 4 வயது சிறுமி உயிரிழந்த சம்பவம் யாழ்ப்பாணத்தில் பதிவாகியுள்ளது. புங்குடுதீவு 6வது வட்டாரத்தைச் சேர்ந்த சிறுமி கடந்த சில தினங்களாக காய்ச்சலால் பாதிக்கப்பட்டிருந்தார். கரிஸ்கிவ போலீஸ் பிரிவுக்குட்பட்ட சுதர்சனகம பகுதியில் நேற்று மின்சாரம் தாக்கி சிறுவன் ஒருவர் உயிரிழந்ததாக தெரியவருகிறது. பேஸ்புக் கணக்கொன்றுக்குள் பிரவேசித்து உறவினரைப் போல ஆள்மாறாட்டம் செய்து நிதி மோசடியில் ஈடுபட்ட சந்தேக நபர் ஒருவர் நேற்று இலங்கை வந்தபோது Colombo குற்றப்பிரிவின் அதிகாரிகள் குழுவினால் கட்டுநாயக்கா விமான நிலையத்தில் வைத்து கைது செய்யப்பட்டிருக்கிறார். வடமாகாணத்தில் கடமையாற்றி வந்த 28 போலீசார் பணி நீக்கம் செய்யப்பட்டுள்ளார்கள். 34 படுகொலை சம்பவங்கள் பதிவாகியுள்ளதாக வடமாகாண சிரேஷ்ட போலீஸ் மா அதிபர் திலக் தனபாலா தெரிவித்திருக்கிறார். லஞ்சம் பெற்ற குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்ட குடிவரவு மற்றும் குடியகல்வு திணைக்கள அதிகாரி ஒருவரை எதிர்வரும் 31ஆம் தேதி வரை விளக்கமறியல் வைக்குமாறு Colombo நீதவான் நீதிமன்றம் நேற்று உத்தரவு பிறப்பித்தது. முச்சக்கர வண்டி சாரதியை தடுத்து வைத்து சித்திரவதை செய்தமை தொடர்பில் தெமட்டகொட போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரிக்கு Colombo மேலதிக நீதவான் நீதிமன்றம் சட்ட அறிவிப்பை விடுத்திருக்கிறது. கபரணை போலீஸ் பிரிவுக்குட்பட்ட மொருகஸ்வெவ பிரத்தில் 4 உள்நாட்டு துப்பாக்கியுடன் 5 சந்தேக நபர்கள் நேற்று கைது செய்யப்பட்டுள்ளார்கள். யாழ்ப்பாணத்தில் தோட்ட கிணறொன்றிலிருந்து தொப்புள் கொடியுடன் சிசு மீட்கப்பட்ட நிலையில் சிசுவின் தாய் உட்பட மூவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். கைதடி பகுதியில் உள்ள தோட்ட கிணறு ஒன்றிலிருந்து நேற்று காலை அந்த சிசுவின் சடலம் மீட்கப்பட்டுள்ளது. கள்ளு தவறணையில் கள்ளருந்திய குடும்பஸ்தர் ஒருவர் உயிரிழந்த சம்பவம் யாழ் இளவாலை சென்ஜூட் பகுதியில் இடம்பெற்றுள்ளது. இந்த சம்பவத்தில் சங்குவேலி தெற்கு மானிப்பாயைச் சேர்ந்த 64 வயது நிரம்பிய ஆறுமுகம் தங்கவேலு என்ற 3 பிள்ளைகளின் தந்தை உயிரிழந்து போனார். வடகிழக்கு பருவமழையால் ஏற்பட்டுள்ள சீரற்ற காலநிலையால் 18 மாவட்டங்களில் 5000க்கும் மேற்பட்ட குடும்பங்களைச் சேர்ந்த 19,000க்கும் மேற்பட்டோர் பாதிப்படைந்திருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. Colombo செட்டியார் தெருவின் இன்றைய தங்க விலை நிலவரப்படி 22 கேரட் தங்கம் 1,98,500 ரூபாவாகவும் 22 கேரட் தங்கத்தின் ஒரு கிராம் 24,813 ரூபாவுக்கும் விற்பனை செய்யப்படுகிறது. இந்திய செய்திகளில் பேரவை உறுப்பினர்கள் அவையின் கண்ணியத்தை பாதுகாக்கும் நோக்கில் நடத்த விதிகளை வகுக்க வேண்டும் என்று அரசியல் கட்சிகளுக்கு மக்களவைத் தலைவர் ஓம் பிர்லா வலியுறுத்தியிருக்கிறார். வெளிநாட்டு நன்கொடைகள் ஒழுங்குமுறை சட்டத்தின் கீழ் பதிவு செய்யாமல் அல்லது பதிவு காலாவதியான பின்னரும் வெளிநாட்டு நிதியை தொடர்ந்து பெற்று பயன்படுத்தினால் அபராதம் விதிக்கப்படும் என்று தன்னார்வ தொண்டு நிறுவனங்களுக்கு உள்துறை அமைச்சகம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. நாகாலாந்து தலைநகர் கோகிமாவில் உள்ள ஆளுநர் மாளிகையில் ஆளுநர் இலகணேசன் தலைமையில் மணிப்பூர், மேகாலயம், திரிபுரா ஆகிய 3 மாநிலங்களின் மாநில நிறுவன தினம் நேற்று கொண்டாடப்பட்டது. மழலையர் பள்ளி முதல் முதுநிலை பட்டம் வரை இலவச கல்வி வழங்கப்படும் என்று இரண்டாவது தேர்தல் அறிக்கையில் பாரதிய ஜனதா டெல்லியில் வாக்குறுதி அளித்துள்ளது. ஈரோடு கிழக்கு தொகுதி இடைத்தேர்தல் அதிகாரியாக இருந்த மனிஷ் மாற்றப்பட்டுள்ளார். புதிய அதிகாரியாக ஸ்ரீகாந்த் நியமனம் செய்யப்பட்டுள்ளார்.
Chennai அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் வன்கொடுமை வழக்கில் கைது செய்யப்பட்ட ஞானசேகரனுக்கு திடீர் உடல்நலக்குறைவு ஏற்பட்ட நிலையில் மருத்துவமனையில் அவர் அனுமதிக்கப்பட்டுள்ளார். மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தியால் 250 ரூபாய் மதிப்பிலான 5 லிட்டர் பால் தரையில் கொட்டி வீணாகிவிட்டது என்று பீகார் மாநில நீதிமன்றத்தில் முகேஷ் சௌத்ரி என்பவர் நீதிமன்றத்தில் நூதன மனு ஒன்றை தாக்கல் செய்திருக்கிறார். ராஜஸ்தான் மாநிலத்தில் தற்கொலைக்கு முயன்ற பெண்ணை உறவினர்கள் மருத்துவமனைக்கு அழைத்து சென்ற நிலையில் அந்த பெண் இருந்த ஆம்புலன்ஸின் கதவை திறக்க முடியாததால் சிகிச்சை கிடைக்காமல் அவர் உயிரிழந்து போனார். கொல்கத்தா பெண் மருத்துவர் படுகொலை வழக்கில் குற்றவாளி சஞ்சய் ராய்க்கு மரண தண்டனை கோரி மேல்முறையீட்டு மனு தாக்கல் செய்ய மாநில அரசுக்கு உயர்நீதிமன்றம் நேற்று அனுமதி அளித்துள்ளது. நடிகர் சைப் அலிகான் மீது தாக்குதல் நடத்திய ஷரீபுல் இஸ்லாம் சேவாத் வங்கதேசத்திலிருந்து நதியை நீந்தி கடந்து இந்தியாவின் மிசோரம் மாநிலத்துக்குள் ஊடுருவியுள்ளார் என்று மும்பை போலீசார் தெரிவிக்கிறார்கள். கர்நாடக மாநிலம் உத்தரகன்னட மாவட்டத்தில் பள்ளத்தில் லொரி கவிழ்ந்து 9 பேர் உயிரிழந்தார்கள். உலகின் மிக பெரும் ஜனநாயக நாடான இந்தியாவுடன் உறவை மேம்படுத்த விரும்புகிறோம் என்று ஐரோப்பிய ஒன்றிய தலைவர் உர்சுலா வான்டெலியன் நேற்று தெரிவித்தார். இந்திய ராணுவத்துக்காக 1561 கோடி ரூபாய் மதிப்பில் T-72 வகையிலான 47 புதிய பீரங்கிகள் வாங்க நேற்று ஒப்பந்தம் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. அமெரிக்காவில் பிறப்புரிமையின் அடிப்படையில் வெளிநாட்டவருக்கு வழங்கப்படும் குடியுரிமையை ரத்து செய்வது, சட்டவிரோதமாக அமெரிக்காவில் தங்கியுள்ள அனைவரையும் நாடு கடத்தும் கொள்கையை கடைபிடிப்பது உள்ளிட்ட அதிபர் டிரம்பின் உத்தரவுகளால் சுமார் 18,000 இந்தியர்கள் நாடு திரும்புவார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அமெரிக்க டாலருக்கு பதிலாக புதிய நாணயத்தை கொண்டுவர முயற்சித்தால் இந்தியா உள்ளிட்ட பிரிக்ஸ் நாடுகளின் பொருட்கள் மீது 100% வரி விதிக்கப்படும் என்று அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் மீண்டும் எச்சரிக்கை விடுத்திருக்கிறார். ட்ரம்பின் புதிய அரசில் புதிதாக உருவாக்கப்பட்டுள்ள அரசு துறைகள் செயல்திறன் மேம்பாட்டுத்துறை தலைவராக நியமிக்கப்பட்டுள்ள இந்திய வம்சாவளியைச் சேர்ந்த விவேக் ராமசாமி அந்த பொறுப்பிலிருந்து விலகுவதாக அறிவித்திருக்கிறார். ஓகியோ மாகாண ஆளுநர் தேர்தலில் போட்டியிட இருப்பதால் இந்த முடிவை தான் எடுத்ததாக அவர் தெரிவித்திருக்கிறார். Chennai யில் ஆவணத்தங்கத்தின் விலை ஒரே நாளில் சவரனுக்கு 600 ரூபாய் உயர்ந்துள்ளது. ஆவணத்தங்கம் ஒரு கிராம் 7,525 ரூபாவுக்கும் சவரன் 60,200 ரூபாவுக்கும் விற்பனையாகிறது. உலகச் செய்திகளில் பாலஸ்தீனத்தின் காசா பகுதியில் ஹமாஸ் அமைப்புடன் போர் நிறுத்தம் மேற்கொள்ளப்பட்டுள்ள நிலையிலும் மேற்கு கரை பகுதியில் உள்ள ஜெனின் அகதிகள் முகாம் பகுதியில் இஸ்ரேல் ராணுவம் தாக்குதல் நடவடிக்கையில் நேற்று ஈடுபட்டதில் 8 பேர் உயிரிழந்து போனார்கள். இஸ்ரேலின் டெலாவிவ் நகரில் நடந்த மேலும் ஒரு கத்திக்குத்து சம்பவத்தில் 5 பேர் காயமடைந்தார்கள். தாக்குதலை நடத்திய 28 வயது நபர் சம்பவ இடத்திலே சுட்டுக் கொல்லப்பட்டார். அவர் வெளிநாட்டைச் சேர்ந்தவர் என்று இஸ்ரேலிய காவல்துறை தெரிவிக்கிறது. காசா மீதான இஸ்ரேல் தாக்குதல் அமெரிக்க உள்ளிட்ட நாடுகளின் தலையீட்டால் நிறுத்தப்பட்ட நிலையில் ஹமாஸ் அமைப்பினர் கடந்த 2023 நடத்திய தாக்குதலை தடுத்து நிறுத்த தவறியதற்கும் உளவுத்துறை தோல்விக்கும் பொறுப்பேற்று இஸ்ரேல் ராணுவத்தின் உயர்மட்ட அதிகாரியான லெப்டினன்ட் ஜெனரல் ஜேர்சி ஹெலவி நேற்று தனது பதவியை ராஜினாமா செய்து கொண்டார்.
Australia வின் சிட்னி நகரில் யூத சமூகத்தை குறிவைத்து குழந்தை பராமரிப்பு நிலையம் தாக்கப்பட்டுள்ளது. அந்த நிலையத்துக்கு தீ வைக்கப்பட்டதோடு யூதர்களுக்கு எதிரான வாசகங்களும் அங்கு கிறுக்கப்பட்டிருந்தது. அமெரிக்காவின் 47வது அதிபராக பொறுப்பேற்ற டொனால்ட் ட்ரம்ப் பதவியேற்றவுடன் பல உத்தரவுகளில் கையெழுத்திட்டிருக்கிறார். முன்னாள் அதிபர் ஜோ பைடன் முன்னர் கையெழுத்திட்ட சுமார் 80 உத்தரவுகளை ரத்து செய்ய திட்டமிட்டுள்ளதாக ட்ரம்ப் கூறியிருக்கிறார். சம்சுங், எல்ஜி நிறுவனங்கள் மெக்சிகோவில் தயாரிக்கும் சில வீட்டு உபயோகப் பொருட்களை அமெரிக்காவில் தயாரிப்பது குறித்து தற்போது யோசித்து வருவதாக தகவல்கள் வெளிவந்துள்ளன. அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் பிப்ரவரி 1ஆம் தேதி முதல் Canada, மெக்சிகோ ஆகிய நாடுகளிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் பொருட்களுக்கு 25% வரி விதிக்கக்கூடும் என்பதால் அந்த நிறுவனங்கள் அவ்வாறு பரிசீலிப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. பனாமா கால்வாயை திரும்பப் பெற இருப்பதாக டொனால்ட் ட்ரம்ப் அறிவித்ததை தொடர்ந்து பனாமா கால்வாய் பனாமா நாட்டின் கட்டுப்பாட்டில் தான் தொடர்ந்து இருக்கும் என்று பனாமா அதிபர் உறுதிபட தெரிவித்திருக்கிறார். உக்ரைனில் போரை முடிவுக்கு கொண்டு வருவது குறித்து பேச்சுவார்த்தை நடத்த ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புட்டின் மறுத்தால் அந்த நாட்டின் மீது பொருளாதார தடை விதிக்கப்படும் என்று அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் நேற்று தெரிவித்தார். தென்கொரியாவில் பதவியிலிருந்து தற்காலிகமாக நீக்கப்பட்டிருக்கும் அதிபர் யூன் சுக் இயோல் முதன்முறையாக அரசியல் குற்றச்சாட்டு விசாரணையில் தோன்றியிருக்கிறார். துருக்கியில் அமைந்துள்ள பிரபல கட்டல்கய பனிசறுக்கு உல்லாச தலத்தில் ஏற்பட்ட தீச்சம்பவத்தில் குறைந்தது 76 பேர் இறந்து போனார்கள், பலர் காயமுற்றிருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. சீனாவில் ஒரு பழங்கால கல்லறை ஓவியத்தால் சமூக ஊடகத்தில் தற்போது சர்ச்சை ஏற்பட்டிருக்கிறது. சீன ஆண்டுகளை குறிக்கும் அந்த ஓவியம் விலங்குகளை சித்தரிப்பதாக நம்பப்படுகிறது. இந்தோனேஷியாவின் ஜாவா தீவில் ஏற்பட்ட நிலச்சரிவு, திடீர் வெள்ளம் ஆகியவற்றில் சிக்கி 17 பேர் உயிரிழந்தார்கள். மேலும் 8 பேரை காணவில்லை என்று அதிகாரிகள் தெரிவித்துள்ளார்கள். விளையாட்டுச் செய்திகளில் இந்தியா இங்கிலாந்து அணிகள் மோதும் முதல் T20 cricket கொல்கத்தாவில் இன்று நடைபெறுகிறது. மலேசியாவில் நடைபெறும் 19 வயதுக்குட்பட்ட மகளிருக்கான T20 உலகக்கோப்பை கிரிக்கெட் போட்டியில் இந்திய அணி 10 விக்கெட்டுகள் வித்தியாசத்தில் மலேசிய அணியை நேற்று அபார வெற்றி கண்டுள்ளது. ஆஸ்திரேலிய ஓபன் டென்னிஸ் போட்டியில் நட்சத்திர வீரரான செர்பியாவின் ஜோகோவிச் முன்னணி போட்டியாளரான ஸ்பெயினின் கார்லோஸ் அல்கராஸை காலிறுதி சுற்றில் நேற்று வீழ்த்தினார். முகமது சலா ஐரோப்பிய போட்டிகளில் லிவர்பூல் அணிக்காக தனது கோல் எண்ணிக்கையை 50ஆக உயர்த்தியிருக்கிறார். நிறைவாக இன்றைய நாணய மாற்று வீதங்கள்: ஒரு யூரோ இலங்கை பிரமதியில் 309 ரூபாய் 83 சதம், இந்திய பிரமதியில் 90 ரூபாய் 18 சதம். ஒரு US dollar இலங்கை பிரமதியில் 297 ரூபாய் 25 சதம், இந்திய பிரமதியில் 86 ரூபாய் 55 சதம். ஒரு சுவிஸ் பிராங்க் இலங்கை பிரமதியில் 328 ரூபாய், இந்திய பிரமதியில் 95 ரூபாய் 47 சதம். ஒரு ஐக்கியராட்சிய பவுண்ட் இலங்கை பிரமதியில் 366 ரூபாய் 86 சதம், இந்திய பிரமதியில் 106 ரூபாய் 82 சதம். ஒரு கனடியன் டாலர் இலங்கை பிரமதியில் 207 ரூபாய் 37 சதம், இந்திய பிரமதியில் 60 ரூபாய் 37 சதம். கேட்டது TRT Tamil ஒலியின் காலை ஒலிபரப்பான வணக்கம் தமிழொலியில் இடம்பெற்ற TRT Tamil ஒலியின் முதன்மை செய்திகள். நீங்கள் கேட்ட முதன்மை செய்திகளுக்கான அனுசரணை வழங்கியுள்ளார்கள் France இல் உள்ள விடி கேஷ் அண்ட் கேரி, விடி சூப்பர் ஸ்டோர் நிறுவனத்தினர். உங்கள் செய்தி கேட்கும் ஆர்வத்துக்கு நன்றி நேர்களே.